ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஐநார் துணை சீரியலில் ஒரு வழியாக நிலா அப்போ அந்த வண்டியை ஓட்ட கற்றுக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் சோழன் பார்த்தீங்க அப்படின்னா நிலாவை செம்மையாக கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காரு. இன்னொரு பக்கம் சோழன் அவரோட ஓனரை பார்த்து, என்னோட லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரியும், நேற்று வரைக்கும் நான் பிஸியாக தான் இருந்தேன், ஏதாச்சும் உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்க போகிறாரு. ஆனால் அங்கே யாருமே சோழன் சொல்கிறத காது கொடுத்தும் கேட்கல, மதிக்கவும் இல்லை. இதனால் சோழன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மனசு உடஞ்சி போய் தான் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தால் சோழன் அப்பா பார்த்தீங்கன்னா இன்னும் வேற வெறுப்பேற்றுறாரு. ஸோ இதனால் கடுப்பான சோழன் அவர் ஓனரோட சேர்ந்து பாரில் குடிக்க போகிறாரு. அங்கே தான் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அதெல்லாம் அந்த ஓனர் கேட்டுட்டு, இவ்வளோ நடந்திருக்கு, இது ஏன் சொல்லவே இல்லை என்கிட்ட, பொண்ணுங்கிட்ட நீ தான் அட்வான்டேஜ் எடுத்துக்கணும், அவன் மனைவி தானேன்னு சொல்லவும், சோழனும் இவர் சொல்கிறது சரிதானேன்னு சொல்லிட்டு நிலா கூட ஒரே பெட்டில் படுத்து தூங்கான்னு சொல்லிட்டு நிலா பக்கத்தில் போய் படுக்கிறாரு. சோழன் குடிச்சது போனதாலையும் திடீர்னு இப்படி பண்ணதாலையும் நிலா பயத்தில் கத்துறாங்க. இதோடு தான் இன்றைக்கி எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா நிலா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.